We seven நொளம்பூர் காவல் நிலையத்தில் குமார் என்பவரை பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த அப்பாஸ் என்பவர் தாக்க முயற்சி செய்ததாக வழக்கறிஞர் சாம்சன் என்பவர் சென்னை காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இது சம்பந்தமாக செய்தியாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் சாம்சன், கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி அன்று we seven நொளம்பூர் காவல் நிலையத்தில் எனது மனுதாரர் குமார் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் இரவு ஏழு மணி அளவில் குமாரும் அவரது நண்பர் ஜெய்சிங் என்பவரும் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு சென்றதாகவும் அவர்கள் சார்பாக வழக்கறிஞராக நானும் என்னுடன் கார்த்திக் என்ற வழக்கறிஞரும் சென்றிருந்த நிலையில் அப்பாஸ் என்பவரின் அடியாட்கள் அரசியல்வாதிகள் போர்வையில் சுமார் இருநூறு நபர்கள் காவல் நிலையத்தில் உள்ளேயும் வெளியேயும் அமர்ந்திருந்ததாகவும் அசாதாரண சூழ்நிலை நிலவியதால் நான் காவல் உதவி எண் நூறுக்கு எனது அலைபேசியில் இருந்து தகவல் தெரிவித்தேன். காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் இருந்த போதும் ஆய்வாளர் அறையில் அத்துமீறி அப்பாஸின் அடியாட்கள் நுழைந்து எனது மனுதாரர் ஜெய்சிங் மற்றும் குமாரை ஆபாசமான வார்த்தைகளால் பேசி கொலை செய்து விடுவதாக மிரட்டியதாக கூறினார். மேலும் ஒரு நாள் கால அவகாசம் கேட்டு காவல் நிலையத்தில் இருந்து வெளியேறும் போது சுமார் இருநூறு பேர் சுற்றி எனது மனுதாரர் ஜெய்சிங் என்பவரின் ரூபாய் நான்கு லட்சம் மதிப்புள்ள தங்கச் சங்கிலியை பறிக்க முயன்றதாகவும் அவர் மீது தாக்குவதற்கு முயன்றும் மற்றும் கையில் அணிந்திருந்த பிரேஸ்லெட்டை அபகரிக்க முயன்றதாகவும் காவல் நிலையத்தின் வாசலில் மிகப்பெரிய அசம்பாவிதம் நடைபெற இருந்தது என்றும் இந்த நிலையில் நானும் எனது வழக்கறிஞர் கார்த்திக்கும் சுதாரித்து அதிலிருந்து அவர்களை தற்காத்துக் கொண்டோம். காவல்துறையினர் இந்த அசம்பாவிதம் நடந்ததை தாமாக முன்வந்து வழக்கு பதியாமல் எங்களது மனுதாரர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் பின்னர் இது சம்பந்தமாக பல நாட்கள் கழித்து ஜாயிண்ட் கமிஷனரை அணுகி பல முறை முயற்சி செய்து எதிரி அப்பாஸ் என்கின்ற முகமது அப்பாஸ் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இருப்பினும் அவரை கைது செய்யாமல் மேற்படி நடவடிக்கை எடுக்காததால் சுதந்திரமாக உலா வருகிறார். மீண்டும் எனது மனுதாரருக்கு மிரட்டலும் விடுத்து வருகிறார். எனவே எனது மனுதாரருக்கு உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் we seven நொளம்பூர் காவல் நிலையத்திலேயே வழக்கறிஞர்களுக்கும் மனுதாரருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுவதாகவும் இது சம்பந்தமாக வீடியோ ஆதாரம் எங்களிடம் உள்ளது எனவும் கூறினார். அப்பாஸ் என்பவர் எனது மனுதாரர் வசிக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பிற்கு முறையாக இல்லாமல் கட்ட பஞ்சாயத்து செய்து தலைவராக முயற்சி செய்வதாகவும் இதன் காரணமாகவே எனது மனுதாரருக்கும் அப்பாஸ் என்பவருக்கும் இந்த பிரச்சனை நிலவுவதாக கூறினார். எனவே இந்த விவகாரத்தில் சென்னை காவல் ஆணையாளர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார்.
எஸ் சாம்சன் வழக்கறிஞர். கடந்த ஏழாம் தேதி we seven நொளம்பூர் காவல் நிலையத்துக்கு எனது கிளைண்ட் குமார் என்பவருக்காக சென்றிருந்த போது எதி எதிரி அப்பாஸ் என்பவர் BSP கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவர். அவர் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது மேற்பட்ட ரவுடிகள் காவல் நிலையத்துக்கு we seven நொளம்பூர் காவல் நிலையத்துக்குள்ளேயே எனது கிளைண்டை மிரட்டி தாக்க முற்பட்டதோடு ஜெய்சிங் என்பவர் அவர் உடன் வந்தவரிடம் செயினை பறிக்கவும் அவரை தாக்கவும் முற்பட்டார்கள். அசிங்கமான வார்த்தைகளால் பேசி ஒரு காவல் நிலையம் என்று கூட பாராமல் பெரிய கட்ட பஞ்சாயத்து போன்று நூத்தம்பதுக்கு மேற்பட்ட ரவுடிகள் அரசியல்வாதிகள் போர்வையில் உள்ளே நுழைந்து காவல் ஆய்வாளர் முன் முன்பிலேயே அசிங்கமான வார்த்தைகளால் திட்டியும் மிரட்டியும் ஒரு பெரிய மிகப்பெரிய அசம்பாவிதம் நடைபெற இருந்தது. நானும் எனது வழக்கறிஞர் கார்த்திக் என்பவரும் சுதாரித்துக் கொண்டு அவர்களை தற்காத்து கொண்டு பத்திரமாக அழைத்து சென்றோம். காவல் நிலையத்தில் இது நடந்த இந்த சம்பவத்தை சுமோட்டோவாக காவல் ஆய்வாளரை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் எங்கள் தரப்பினர் மீது வழக்கு பதிந்து ஒருதலை பட்சமாக செயல்பட்டனர். பின்னர் நாங்கள் ஜாயிண்ட் கமிஷனரை பார்த்து அணுகும் போது அப்பாஸ் என்பவர் மீது தற்போது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை அவர் சுதந்திரமாக உலா வருவது மட்டுமின்றி மீண்டும் மிரட்டல் விடுத்து வருகிறார். எனது கிளைண்ட்டுக்கும் எங்களுக்கும் உயிருக்கு அவரால் ஆபத்து இருப்பதால் அவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு காவல் ஆணையர் ஆணையாளரை சந்தித்து மனு புகார் கொடுத்து வந்துள்ளோம். ஒரு காவல் நிலையத்திலேயே வழக்கறிஞர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத போது மற்றவர்கள் நிலைமை எப்படி என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இது சம்பந்தமாக வீடியோ ஆதாரம் மற்றும் எல்லா அனைத்து எஃப்ஐஆர் காப்பிகளும் என்னிடம் உள்ளது.
இப்ப என்ன பிரச்சனை, எதுக்காக பிரச்சனை, என்ன?
இது ஒரு சாதாரண அப்பார்ட்மெண்ட்ல உள்ள அடிதடி கேஸுக்கு சென்றது. அதை வந்து ஒருதலை பட்சமாக ஜெய்சிங் என்பவர் மீது அப்பாஸ் என்பவர் தனது அரசியல் செல்வாக்கும் அத்து மீறி, அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷன் ஃபார்ம் செவன் வைத்து நடத்துபவர்கள் மீது அவர்களிடமிருந்து ஃபார்ம் செவன் இல்லாமல் அண்ணா எந்த விதமான அனுமதி இல்லாமல் முறைகேடாக இவர் நான் தான் தலைவர் என்று நடத்தி கொண்டது சம்பந்தமான தகராறு இது. ஆமா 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 நடவடிக்கை எடுக்கிறான் இருக்காங்க. இப்ப எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க வி செவன்ல அவர் மேல. ஆனாலும் ஒரு சுதந்திரமா தான் உலா வராரு, மிரட்டல் விடுகிறாரு, உங்களை அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் ஜெய்சிங் என்பவரை. ஒரு காவல் நிலையத்திலேயே நூத்தி ஐம்பது பேருக்கு என்ன வேலை? காவல் ஆய்வாளர் அனைத்து போலீஸ்காரங்க முன்னாடி. அது மட்டும் இல்லாம அந்த சம்பவம் நடக்கும்போது நூறுக்கு நான் தகவல் தெரிவிக்கிறேன். இங்க வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பேர் ஒரு நூத்தி ஐம்பது பேர் பாதுகாப்பு இல்லைன்ற போது மீண்டும் அவ்வளவு பேரும் உள்ளேயும் வெளியிலையும் வச்சு இப்படி ஒரு அரசாங்கம் வீடியோ ஆதாரம் என்ன இருக்குது. அவர் மீது அரசியல் மற்றும் எந்த இது இல்லாமல் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்பாஸ் மீது. நான் B S P கட்சியில் இருக்கிறார், எனக்கு ஆட்கள் இருக்கார், அதெல்லாம் இல்லாம நியாயமான விசாரணை வீடியோ அடிப்படையில் இல்ல காவல் நிலைய ஏழுல இருந்து எட்டு ஏழாம் தேதி சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தாலும் என்ன நடந்துன்றது தெரியும். இது சம்பந்தமாக ஆய்வாளர் அவர்கள், ஆணையர் அவர்கள் விசாரித்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்பார் நான் நம்புகிறேன்.